கண்ணீர் ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம். நான் உன்னை கொல்வேன், நீ தாய் இல்லை பேய். ஆனால் உன்னை கொன்றால் என் அண்ணன் ராமன் என்னை தண்டிப்பானே, அதனால் உன்னை கொல்ல. தாய் என்பது தடுக்கவில்லை, ராமன் கோபிப்பான் என்பது என்னை தடுக்கிறது. நீ தாய் அல்ல, நீ நோய், நீ பேய். என்ன தரப்போகிறாய்? உலகெல்லாம் வருந்துவதற்கான காரணத்தை நீ உண்டாக்கி விட்டாயே, உன் கெட்ட குணத்தை விடவில்லையே, எங்கள் மன்னனை தின்று விட்டாயேன். பாசத்தால் மன்னன் இறந்து போய்விட்டான், நானும் அல்லவா இறந்து போக வேண்டும். நான் இறந்து போகாமல் இருக்கிறேன். அண்ணன் காய்கனி உண்ண நான் எப்படி அரிசி சோறு உண்பேன்? காட்டுக்கு ராமனை அனுப்பிவிட்டாயேன். பாவி, உன்னோடு இருக்க மாட்டேன். உன் பழி போக வேண்டுமானால் செத்து போ. நான் என் அன்னை கோசலையிடம் போகிறேன். திரும்பிட்டான். கோசலையிட்ட வந்தான், காலில் விழுந்தான், அழுதான், ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான், அவ்வளவுதான். இடி விழுந்தாப்பல என்ன சொன்னா தெரியும்? கைகேயி வரம் கேட்டது உனக்கு தெரியாதான்னா. அப்ப என்ன அர்த்தம்? தெரிஞ்சுதான் கேட்ட. கைகையர் கோமகள் இழைத்த கைதவம் ஐய நீ அறிந்திலை போலுமால். இவனுக்கு எப்படி இருக்கு? நானும் சேர்ந்து இந்த வரம் கேட்க சொல்லிவிட்டேன் அப்படின்னு இல்ல கோசலை நினைச்சு விட்டா. அம்மா, இது எனக்கு தெரிந்திருக்குமானால் நானும் இதற்கு உள்கை என்று நீங்கள் எண்ணுவீர்களேயானால், என் தமையன் காட்டுக்கு போனதற்கு நானும் காரணம் என்று நீங்கள் எண்ணினால், அப்படி நான் செய்திருந்தால் நான் நரகத்துக்கு போவேன். யார் போற நரகத்துக்கு? தாய் பசித்திருக்க தான் உண்டவன் போகக்கூடிய நரகத்துக்கு போவேன். கோர்ட்டில் பொய் சாட்சி சொன்னவன் போகக்கூடிய நரகத்துக்கு போவேன். அடைக்கலம் என்று வந்தவனை ஆதரிக்காமல் தள்ளிவிட்டவன், அவன் உயிரை எடுத்துக்கொண்டவன் போகக்கூடிய நரகத்துக்கு போவேன். அந்தணர் வீட்டில் அனல் மூட்டினோ, மைந்தரை கொன்றவன், பொய் வழக்கு போட்டவன், கன்றுக்கு ஊட்டாமல் பாலை கறந்து உண்டவன், அடுத்தவன் பொருளை கவர்ந்தவன், நன்றி கொன்றவன், பிறர் பசிக்க தான் மட்டும் உண்டவன், அறநெறியில் பொருளீட்டிய சான்றோன் பொருளை அதிக வரி போட்டு வாங்கி கொண்ட அரசியலாளன், இவனெல்லாம் எந்த நரகத்துக்கு போவானோ அந்த நரகத்துக்கு போவேன். புரியுதா? நம்ம ஊர்ல இப்படி ஆளு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நரகம் கொள்ளாது. தருமம் தவறி அரசியல் செய்பவன். கம்பன் பாடுறான், அரசியல்ல போய் அநியாயம் பண்றவன் பூரா நரகத்துக்கு போவான்னு பாடுறான். எனக்கு பயமா இருக்கு, எத்தனை நரகத்தை உண்டாக்க போறாங்களோ. கன்னியை கற்பழித்தவன், ஆசிரியன் மனைவியை தவறாக நோக்கியவன், பஞ்ச காலத்தில் பொருளை பதுக்கி வைத்தவன், திருமாலை பரம்பொருள் அல்ல என்றவன், இளைத்தவனுக்கு துன்பம் செய்தவன், கள் குடித்தவன். புரியுதா? கனவினால் களவினால் பொருள் தேடி நாய் போல தனியே இருந்து உண்டவன், ஈ என்பவருக்கு கொடுக்காமல் பல காலம் அலைய வைத்தவன், இவர்களெல்லாம் எந்த நரகத்துக்கு போவார்களோ அந்த நரகத்துக்கு நான் போவேன் தாயே. இந்த பட்டியலை படிச்ச பயமா இருக்கு. கம்பன் அப்பவே எழுதி வச்சிருக்கேன். இப்ப நம்ம பார்க்கிற ஆளெல்லாம் பார்த்தா சொர்க்கம் ஃப்ரீயா இருக்கும் போல தெரியும். ஒரு பிள்ளை இருக்காதுங்க, வசதியா இருக்கும். சரி, அழுதானா சீதை கோசலை என்ன சொல்றா? அப்பாவின் உடல் இறுதி கடன் செய். சரயுன பணத்தை கொண்டாந்து வச்சாச்சு, தண்ணியை எடுத்து தொளிச்சு தீ மூட்டணும். பரதம் போறான், வசிட்டன் தடுக்கிறான். பா நீ ஏன் உங்க அம்மாவை அம்மா இல்லை என்றும் உன்னை பிள்ளை இல்லை என்றும் தசரதன் தள்ளிவிட்டான். ஐயோ, கொல்லி வைக்க கூட முடியாம எங்க அம்மா என்னை இப்படி ஆக்கி விட்டாளே. நாலு பிள்ளை பிறந்ததே, நான் ரெண்டாவது பிள்ளை, மூத்த பிள்ளை காட்டுக்கு போயிட்டான், மூணாவது பிள்ளை அவன் பின்னால போயிட்டான், நான் ரெண்டாவது பிள்ளை, நானும் ஈமக்கடன் பண்ண முடியாம பண்ணிவிட்டாள். பிறக்கிற போதே குழந்தை தந்தைக்கு கொல்லி போடுவது உரிமை அல்லவா? அதுவும் இல்லாமல் செய்து என்னை என்னையே ஈன்று காத்த என் அன்னையார் எனக்கு அழகு செய்தவா. எங்க அம்மா கைகேயி இப்படி செய்து சத்துருக்குனா கொள்ளிவை. நாலு புள்ள பிறந்தது, நாலாவது பிள்ளைக்குத்தான் உரிமை கிடையாது. வேடிக்கை பார்த்தீங்களா? மூத்த புள்ள ராமன் காட்டுக்கு போயிட்டான், ரெண்டாவது புள்ள பரதனை இவனே தள்ளிவிட்டான், மூணாவது புள்ள லக்ஷ்மணன் ராமனோட போயிட்டான், நாலாவது புள்ள சத்துருக்கன் அண்ணனை கொணர். நான் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் இனிமேல் அயோத்திக்குள் வரமாட்டேன், போய் ராமனை அழைத்து வருவேன், ராமனோடு தான் அயோத்திக்கு வருவேனே தவிர இல்லாவிட்டால் அயோத்திக்குள் நுழைய மாட்டேன். சத்தியம். கிளம்பி எல்லாரும் கும்பிடுறாங்க, சேனையெல்லாம் வருது, கூனியும் கூட வர்றா. அதான் மூணு தாய்மாரும் வர்றாங்க, கூனியும் வர்றான். சத்துருக்கனை பார்த்தான்ல, வந்த கோபத்துல அவளை அப்படியே தூக்கி ஆகாசத்துல எரிய போய் தூக்கினான். பரதம் போனான், ராமன் கோபி பார்த்தான், எரியிற தீக்கு தண்ணி விட்டாப்புல விட்டு கூனி தப்பிச்சுக்கிட்டா. எல்லாரும் புறப்பட்டு போறாங்க. கங்கை கரை குகன் நிக்கிறான். குகன் பார்க்கிறான், கங்கைக்கு அக்கறை இக்கரை, இங்க இருந்து பார்த்தா கூட்டமா ஆள் இருக்குது, இவனுக்கு தெரியும். படகு பூரா இவன் படகு. கங்கையை தாண்டணும்னா குகனை விட்டுட்டு வேற யார்கிட்டையும் கேட்க முடியாது. கங்கை இரு கரையுடையான் கணக்கிறந்த நாவாயான், அவ்வளவு பெரிய இக்கரையில இவன் நிக்கிறான், அக்கறையில பரதன், சத்துருக்கனன், சுமந்திரன், வசிஷ்டன் எல்லாரும் நிக்கிறான். கூட்டமா வந்திருக்காங்க. இவனுக்கு கோபம் வந்து, ஏன் தெரியுமா? இந்த ராமனும் சீதையும் முன்னால வந்து ஒரு இரவு இவன் கூட தங்கினாங்களா இல்லையா? அப்போ ராமனும் சீதையும் படுத்து தூங்கினாங்க. லக்ஷ்மணன் ராத்திரி பூரா தூங்காம காவல், குகன் தூங்காம அவனை காவல் காத்தான். இது எப்படி? அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்களா இல்லையா? இந்த ஏன் இப்படி? லக்ஷ்மணனுக்கு பரதன் மேல கோபம், அந்த கோபத்தை பூரா இவன் சொல்லிவிட்டான். அப்ப இவனுக்கு என்ன தோணும்? இந்த பரதன் தான் அநியாயம் தோணுமா இல்லையா?
இப்ப பார்க்கறான், அங்க பரதன் நிக்கிறான், சத்துருக்குனன் நிக்கிறான். ஓ, என்ன தாண்டி போயிருவாங்களா? இந்த படை எலி, நான் பாம்பு. எலியலாம் இப்படை அரவம் யானனா ஒலியுலாம் சேனையை உவந்து கூவினான். சேனையை கூப்பிட்டான், எல்லா சேனையும் வந்து பேசுறான். அஞ்சன வண்ணன நாருகிர் நாயகன் ஆளாமேன், வஞ்சனையால் அற செய்திய மன்னரும் வந்தாரே, செஞ்சரம் என்பன தீ உமிழ்கின்றன செல்லாவோ, உஞ்சிவர் போய்விடில் நாய்குகன் என்று என்னை ஓதாரோ. இவன் தப்பிச்சு அங்க போயிட்டா என்ன நாயின்னு சொல்ல மாட்டாங்களா? நான் ராமனுக்கு தம்பி அல்லவா? என்ன மீறி இந்த பரதம் போயிடுவானா? ஆள நெடுந்தரை ஆறு கடந்து இவர் போவார், வேலை நெடும்படி கண்டு விளங்கிடும் வில்லாளோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ. என்ன பார்த்து தோழன்னு சொன்னானே ராமன், அது எப்படிப்பட்ட வார்த்தை? நான் உயிரோடு இருக்கிற பொழுது இந்த பரதன் ராமன் மேல சண்டைக்கு போக முடியுமா? மனசுக்குள்ள என்ன நினைப்பு? பரதன் சண்டைக்கு வந்திருக்கிறான். சொல்லி கொடுத்தது யாரு? திருவாளர் லட்சுமண பெருமாள். மறக்காதீங்க. அந்த வேகம் பார்க்கிறான். ஆடு கொடிப்படை சாடி அறத்தவர் வேடு கொடுத்தது பாரெனும் இப்பு. அறத்தவருக்கு ஆட்சின்னு வேடர்கள் கொடுத்தாங்கன்னு உலகம் பேசணும். இந்த பரதன் சத்துருக்கனை இத்தனை பேரையும் கொன்று விடுவோம், ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுவோம். வீர உரை, அற்புதமான வாக்கு, அருமையான சந்தம். ஆடு கொடிப்படை சாடி அறத்தவர் வேடு கொடுத்தது பாரனுமிப்புகள், நாடு கொடுத்தவன் நாயகனுக்கிவர் நாமாளும் காடு கொடுக்கலராகி எடுத்தது கா. நம்ம ஆள்ற காட்டை கூட ராமனுக்கு கொடுக்க கூடாதுன்னு இந்த பரதன் சண்டைக்கு வர்றானே. அந்த காலத்துல எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல கம்பராமாயணம் இருபத்தஞ்சு பாட்டு பாடமா இருக்கு. நான் ஆசை ஆசையா பாடம். இப்போ புண்ணியவான்கள் அதையெல்லாம் பாடத்திட்டத்தை விட்டு எடுத்து விட்டாங்க. ராமாயணம் படிக்கப்படாது, பெரிய புராணம் படிக்கப்படாது, தேவார திருவாசகம் படிக்கப்படாது, படிச்சா நாட்டு மக்கள் திருந்தி விடுவார்கள் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. இதெல்லாம் சத்தியமுங்க. நாங்க வெந்து போய் பேசுறோம். வாசுப மாணிக்கனார் ஒரு முறை சொன்னார், இதெல்லாம் எடுத்து விட்டாங்களே, தமிழ் படிக்காம தமிழ் எப்படிரா வாழும்னார். நீ தமிழை படிக்கணுமா இல்லையா? நீ படிக்காம தமிழ் வாழ்கன்னா தமிழ் எப்படி வாழும்? அத்தனை பேரும் படிக்கணும். எங்க படிக்கலைன்னா எப்படிங்க தமிழ் வாழும்? சும்மா வாழ்கன்னு சொல்லிட்டா வாழ். அப்ப பாடம் பண்ண பாட்டு, ஆடு கொடிப்படை சாடி அறத்தவர் வேடு கொடுத்தது பாரனுமிப்புகள், நாடு கொடுத்தவன் நாயகனைக்கிவர் நாமாளும் காடு கொடுக்கலராகி எடுத்தது காணி. பேசினானா அங்கே சுமந்திரனை பார்த்து பரதன் கேட்கிறான், தா ஒருத்தன் கருப்பா நிக்கிறான், அவனுக்கு பின்னால ஒரு சேனையே இருக்கு, இவன் யார்? சுமந்திரன் சொல்றான், கங்கை இரு கரை உடையான், கங்கக்கரை ரெண்டுக்கும் இவன் தான் ராஜா, கணக்கிறந்த நாவாயான், லட்சக்கணக்கில் படகு, உங்கள் குலத்தனிநாதற்கு உயிர் துணைவன், ராமனுக்கு நண்பன்.
உயர் தோளான் வெங்கரியின் ஏருடையான் வில் பிடித்த வேலையினான் கொங்கலரு நரும் தண்டார் குகன் என்னும் குறி உடையான். குகன்னு பேரு. அவனுக்கு கண்ணீர். ராமனுக்கு நண்பனா, இவனை பார்க்கணுமே, இவனை பா கண்ணீர் வந்துருச்சு. இவன் பார்க்கறான், ஆமா நான் கொஞ்சம் வேகமா இல்ல பேசிவிட்டேன், இந்த ஆளு சண்டைக்கு வந்திருப்பான்னு நினைச்சனே, இவனை பார்த்தா ராமன் மாதிரியே இருக்கானே. Bharathan is equal to Raman, Raman மாதிரியே இருக்கானே. இந்த பக்கத்துல நிக்கிறவனை பார்த்தா சத்துருக்குனனை பார்த்தா லக்ஷ்மண மாதிரியே இருக்கான். ரெட்ட பிள்ளை லக்ஷ்மணனும் சத்துருக்குனனும் ரெட்ட பிள்ளை. மரவுரியோட வந்திருக்கான். எங்க சண்டைக்கு வர்றவன் காவியாடையோடையா வருவான்? வர்க்கலையினுடையானை மாசடைந்த மெய்யானை நற்கலையின் மதி என்ன நகை இழந்த முகத்தானை கல்கனிய கனிகின்ற கண்ணானை கண்டுற்றான் வில் கையில் நின்று இடை வீழ விம்முற்று நின்றொழிந்தான். வில்லு விழுந்துருச்சு. யாரு கையில? வேடன் கையில. நம்பியும் என் நாயகனையும். இவனை பார்த்தா ராமன் மாதிரியே இருக்கானே. அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான். இந்த பக்கத்துல நிக்கிற சத்துருக்கனே லக்ஷ்மண மாதிரி இருக்கானே, ஐயோ நான்ல தப்பு பண்ணிவிட்டேன். நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான். அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான். தவ வேடம் தலை கொண்டான். துன்பம் ஒரு முடிவில்லை திசை நோக்கி தொழுகின்றான். ராமன் போன பக்கத்தை நோக்கி கும்பிடுறான். எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பு. ராமனுக்கு பின்னால பிறந்தவன் தப்பு செய்வானா? நான் தப்புன்னு நினைச்சு விட்டனே. ரெண்டு அர்த்தம். ஒண்ணு, ராமனுக்கு பிறந்த தம்பி பரதன் தப்பு செய்வானா? செய்ய மாட்டேன். இன்னும் ஒண்ணு, ராமன் என்னையும் இல்ல தம்பின்னு சொன்ன, நான் இப்ப தப்பு பண்ணிட்டனே, பண்ணலாமா? எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பு. ஓடி வந்தான், கரையத்தான் கங்கையை தாண்டினான். பரதன் பார்த்தான், குகனை பார்த்தான், ரெண்டு பேரும் போனாங்க. கீழே விழுந்து கும்பிட்டாங்க. யாரு யாரை கும்பிட்டா தெரியாது. உடனே கும்பிட்டாச்சு. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அவர் பார்த்தா நம்மளும் பார்ப்போம், அவர் சிரிக்கலைன்னா நம்மளும். இதுக்குத்தான் திமிருன்னு பேர். தெருவில் போற பொழுது ஒருத்தர் கும் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. நமக்கு எப்படி இருக்கு? என்னடா தப்பு, அவரையா கும்பிட்டோம்? அவர் மனசுக்குள்ள இருக்கிற கடவுளை கும் என் காலை தொட்டு லட்சக்கணக்கான பேரு கும்பிட்டு இருக்காங்க. எனக்கா சத்தியமா கிடையாது. உள்ளே இருக்கிற கடவுளை கும்பிட்டு இருக்கிறான், உள்ளே இருக்கிற சிவபெருமானை கும்பிட்டு இருக்கிறான். சிவபெருமான் எங்கே இருக்கார்? இங்கே தானே இருக்கார். தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடோனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். கும்பிடு யாருக்கு? எப்ப இந்த கும்பிடு எனக்குன்னு நினைச்சனோ அப்பவே என் கதை முடிஞ்சு போயிடும். கும்பிடு யாருக்கு?
உள்ளே இருக்கிற அவரு கும்பிடட்டி போனா போறாரு. சிவனுக்கு போய் சேருமா இல்லையா? பெருமாளுக்கு போய் சேருமா இல்லையா? மனசுல இருக்கிற கடவுளுக்கு கும்பிடு. விழுந்தாச்சு, நிமிந்து பார்க்கிறான், கண்ணீர் வருது. சுமந்திரன் எல்லா கதை ராஜ்யத்தை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக பரதன் மரவுரியோடு வந்தது. இப்ப சொல்றான் ஒரு, நான் இதுவரைக்கும் ராமனை பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆயிரம் ராமர் கூட உனக்கு முன்னால நிக்க முடியாதப்பா பரதா. தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயினை என்ற பொழுது புகழினோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ தெரியினம். ஆயிரம் ராமரும் உனக்கு சமம் இல்லை. அப்ப பரதன் கொஞ்சம் மேல வந்துட்டான் பாரு. இப்போ Bharathan is more than Raman. கேட்கிறான், எங்க அண்ணன் வந்த பொழுது எங்க படு, இங்கதான் படு, இங்கதான் லக்ஷ்மணன் காவல், நாங்க தம்பி மூணு தம்பி, அவன் கூடவே வந்துட்டான், அவன் துன்பத்தை மாற்றினான், நான் துன்பத்துக்கு காரணமாகி. பரதன் அழுதான். எல்லாரும் இப்போ இப்போ கங்கக்கரை புறப்படணும், புறப்பட்டு போகணும். இப்படி போற பொழுது மூணு தாய்மார்களும் பக்கத்துல நிக்கிறாங்க. இப்ப அவன் பார்க்கிறான், யா கோசல நிக்கிறான். பரதன் சொல்றான், இது சுற்றத்தார் தேவரோடும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் இவர் யாரென்று குகன் வினவ முற்றத்தான் முதல் தேவி மூன்றுலகும் ஈன்றானை முன்னீன்றானை பெற்றத்தால் பெருஞ்செல்வம் யான் பிறத்தலால் துறந்த பெரியாள் என்றான். இவன் யாரு தெரியுமா? இவன் ராஜாக்கள் காத்திருக்கக்கூடிய தசரத சக்கரவர்த்தியின் பட்டத்து ராணி. உலகத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மாவை படைத்தவன் திருமால். அந்த திருமாலை வயிற்றில் தாங்கியவள் இந்த கோசலை. இப்போ பரதனுக்கு ராமன் திருமால் என்பது தெரிந்து விட்டது. சுற்றத்தார் தேவரோடும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் இவர் யார் என்று குகன் வினவ முற்றத்தான் முதல் தேவி மூன்றுலகும் ஈன்றானை முன்னீன்றானை பெற்றத்தால் பெருஞ்செல்வம் யான் பிறத்தலால் துறந்த திருமாலை வயிற்றில் பெற்றதனாலே மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டியவள் நாம் பிறந்ததுனாலே இப்படி கஷ்டப்படுறா. ஓ, அடுத்தாப்புல சுமித்திரை. இவ யார்? தர்மம். ரெண்டு பிள்ளைய பெத்தா, ஒரு பிள்ளை ராமனுக்கு தொண்டாக்கினா, ஒரு பிள்ளைய பரதனுக்கு தொண்டாக்கினாள். தர்மம் இவதான். அறந்தானே என்கின்ற அயல் நின்றாள் தன்னை நோக்கி ஐய அன்பின் நிறைந்தாளை உரை என்ன நெறிதிரம்பா தன்மையை நிற்பதாக்கி இறந்தான் தன் இளந்தேவி. மூணாவது யாரு தெரியுமா? ராமனுக்கு பின்பு பிறந்தானும் உளன் என்ன பிரியாதான் தன்னை பயந்த பெரியாள். ராமனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான்னு உலகம் நினைக்கிற மாதிரி கூடவே போறானே லக்ஷ்மணன், அவனை பெற்றவள். மூணாவது கைகை. இது யாருன்னு கேட்டேன். படரலாம் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை, துன்பத்தை எல்லாம் உண்டாக்கினவன், பழிக்கு செவிலித்தாய், உலகமெல்லாம் வருந்துற பொழுது சந்தோஷமாயிருக்கிறவன். காட்டுக்கு மண் அப்ப கணவனை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பிள்ளைய கணவனை வானத்துக்கு அனுப்பிச்சு விட்டு பிள்ளைய காட்டுக்கு அனுப்பிச்சு விட்டு சந்தோஷமா இருக்கிறாளே, இவள் தான் என்னை ஈன்றாள். சுடுமையான திடைத்த தோன்றல் துயர் கடலினேக கடுமையார் கானகத்து கருணையார் கலியேக களர்கால் மாய் நெடுமையால் அன்றளந்த உலகெல்லாம் தன் மனத்தை நினைந்து கொடுமையால் அள. அந்த காலத்திலே மூவடி மண் கேட்டு பெருமாள் அளந்தாரே அந்த உலகத்தை அவர் நெடுமையால் அளந்தார். இவள் இவள் செய்த கொடுமையால் அளந்தாள். இன் நின்றாள் அறிந்திலையேல். என் முதல்ல அவளை கும்பிட்டான் குகன். ஏன் கும்பிட்டான்? அம்மா நீ இல்லைன்னா இந்த ராஜாக்கள் எல்லாம் இங்க வந்திருக்க மாட்டாங்கம்மா, புரியுதா? என்ன கேட்டு அவ்விரக்கமிலாளையும் தன்னல் கையின் வணங்கினன் தாயன். நீ எனக்கு தாயம்மா, நீ வரம் கேட்கலன்னா இந்த தசர இந்த ராமன், இந்த லக்ஷ்மணன், சீதை, பரதன், சத்துருக்கனை எல்லாம் நம்மளை தேடி காட்டுக்கு வருவாங்களா? வந்தாச்சு, முடிஞ்சு. எல்லாம் வேகமா வர பரத்வாஜர் வழிபாடு செய்ய புறப்பட்டு இங்க வர்றாங்க. மர உரியோட மேல லக்ஷ்மணன் பார்க்கறான், பரதன் வர்றதை பார்க்கறான். பரதன் சண்டைக்கு வர்றான், சேனையோட வர்றான். வேகமா ஓடினான், அண்ணனை பார்த்தான். பரதன் நம்ம மேல சண்டைக்கு வர்றான். அண்ணா நான் ஒரு கை பார்க்கிறேன், நீ இங்கே இரு, இந்த பரதனை, இந்த சத்துருக்குனனை, இந்த சேனையை துவம்சமாக்குகிறேன். நிச்சயமாக அவன் அவன் கொந்தளிக்கிறதும் இவர் தண்ணியை விட்டு அடக்கிறதும் எப்பவும் உண்டு. அது ஆதிசேஷன் அப்படித்தான் பண்ணும். பரதன் வந்தானா மர உரி கண்ணுல பட்டுதா பரதன் கொண்ட போர்க்கோல. சண்டைக்கு வர்றவன் என்னையா காவி உடுத்துக்கிட்டா வருவான் பார். இவனுக்கு கண்ணீர் வருது. ஓடி வந்தான், காலில் விழுந்தான் பரதன். ராமன் கட்டி தள்ளிட்டான். அப்பா எப்படி இருக்காரு? அப்பாவான் நந்தா விளக்கணைய நாயகனே, நானிலத்தோ தந்தாய் தனியறத்தின் தாயே தயா நிலையே, எந்தாய் இகல்வேந்தர் ஏரே இறந்தனையே, அந்தோ இனி வாய்மைக்கு ஆருளரே மன்றான். இனிமே வாய்மைக்கு யார் இருக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி மாசம் முப்பதாம் தேதி மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். சர்வசித்து தைத்திங்கள் சார்ந்த பதினேழில் பெருமை சேர் வெள்ளி பிறங்கு நாள் அருமை மிகு காந்தி மகான் உயிரும் கர்த்தர் திருவடியில் சாந்தி அடைந்ததுவே. ரேடியோவில் பேசினாங்க. தமிழ் கடல் ராய சொக்கலிங்கனார் காந்தி இறந்ததை பற்றி ரேடியோவில் பேசுற பொழுது இந்த பாட்டை சொன்னார். நந்தா விளக்கணைய நாயகன், நந்தா விளக்கு மாதிரி நாயகனே, ராமன் அழுகிறான் தசரதனை நினைச்சு, நான் இலத்தோர் தந்தாய் தனியறத்தின் தாயே தயா நிலையே, எந்தாய் இகழ்வேந்தர் ஏரே இறந்தனையே அந்தோ இனி வாய்மைக்கு ஆர் உளரே மற்று. இனிமே வாய்மைக்கு யார் இருக்கிறா? மகாத்மா, உங்களை விட்டா இந்த நாட்டில் இனிமே வாய்மைக்கு யார் இருக்கிறா? இந்த பாட்டை சொன்னார். முடிஞ்சது, கடனெல்லாம் பண்ணினான். இப்போ பரதன் அவன் கூட பேச ஆரம்பிக்கிறான். அங்கதான் இன்றைய தலைப்பு வரு. நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்தோம். இன்னைக்கு கொடுத்த தலைப்பு என்ன தெரியும்? இந்த பரதன் ராமனை பார்த்து கடைசியாக சொன்ன தலை, அந்த தலைப்பு தான் இன்றைக்கு நாம் பேச. என்ன கேட்டான் தெரியும்? அவனை பார்த்த மாத்திரத்திலே, ராமா நீ வந்து இந்த ராஜ்யத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள் அப்படின்ட்டான். அப்படி சொன்ன மாத்திரத்திலே ஒரு பாட்டு வந்து, உந்தை தவறு செய்து விட்டான், எந்தை ஆகிற நீ அந்த தவறை மாற்றி ராஜ்யத்தை ஆள வேண்டும். யாரு சொல்றா? பரதன் சொல்றான். உங்க அப்பா தப்பு பண்ணிவிட்டார். ஏ, இவனுக்கு அப்பா இல்லையோ தசரத? எனக்கு அப்பா ராமன் தான். உந்தை தவறு செய்தான், எந்தை நீ தவறை திருத்தி ராஜ்யத்துக்கு வர. உந்தையும் எந்தை. தலைப்பென்ன? உந்தையும் என். ஒரே அப்பாவை என்ன சொல்றான்? உங்க அப்பா தப்பு பண்ணிவிட்டார், எந்த எங்க அப்பா நீதான், நீ வந்த தப்பை திருத்தி ராஜ். எப்பொழுது தந்தை வரம் கொடுத்து விட்டாரும் பதினாலு ஆண்டுகள் நான் இங்கே இருக்க வேண்டும். வசிஷ்டன் சொன்னான், ராமன் கேட்கவில்லை. அசரீரி வாக்கு சொல். பதினான்கு ஆண்டுகள் ராமன் காட்பெற பரதன் காலில் விழுந்தான், திருவடி வாங்கி தலை. இந்த ராஜ்யத்தை பரதன் ஆளமாட்டான், ராமனுடைய திருவடிதான் ஆட்சி செய்யும். பதினாலு ஆண்டுகள் நான் அயோத்திக்குள் போக மாட்டேன், அயோத்தி எல்லையிலே நந்தி கிராமத்தில் இருப்பேன். நான் இப்ப போய் நந்தி கிராமத்தை பார்த்தேன், நந்தி கிராமத்தில் இருப்பேன். இந்த திருவடி நந்தி கிராமத்தில் இரு. இதுதான் நாட்டை எம்பெருமானே திருவடியை அவனுடைய பாதுகையை வாங்கினான், தலையில வச்சான், கும்பிட்டான், புறப்பட்டாங்க. பாதுகைக்கு பட்டாபிஷேகமாய் மணிமுடி இருந்த இடத்தில் திருவடி இருந்தது. அரியணையில் திருவடி இருந்தது. அரியணை மிகச் சிறந்தது, திருவடி மிக தாழ்ந்தது. உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் ஒன்று சேர வேண்டும். வலது கை எல்லாருக்கும் கொடுக்க பயன்படுது, வலது கை சாப்பிட பயன்படுது, இடது கை ஒரு காரியத்துக்கு ஒதுக்கப்பட்டு. கோயிலுக்குள்ள போற பொழுது இப்படித்தான் கும்பிடுறோம், புரியுதா? இடது கையும் வலது கையும் வேறு வேறுதான். எம்பிரானை கும்பிடுங்கால் இரண்டும் ஒன்றுதான். மடம் படைத்த மாந்தருக்கு பார்வை வேறுதான். வள்ளலுக்கிடங்கொடுத்தால் யாவும் ஒன்றுதான். படிகளுக்குள் வேற்றுமைகள் பழனி ஒன்றுதான். பழுத்த பழம் ஆகிவிட்டால் பார்வை ஒன்றுதான். வலது கையும் இடது கையும் ஒன்னா சேர்ந்துருதில்ல சாமியை கும்பிடுற பொழுது. அரியணையில் திருவடி இருந்தது. ஏனுங்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு, அதை நாளைக்கு நாம் சிந்திக்கலாம்.